இல்லையா? எவ்வளவு நாள் கனவுகளாக இருக்குது அந்த காபாவை பார்க்கணும், தவாப் செய்யணும், உம்ரா செய்யணும் இல்லையா? எவ்வளவு ஆசை நமக்கெல்லாம், உள்ளத்துல ஒரு பெரிய ஆசை தானே. ஆசையோடு பார்க்கணுன்ற எண்ணத்தோடு நம்மளாம் வந்து சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்துட்டான். கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, எவ்வளவு பல மக்கள் உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் அவர்களுக்கெல்லாம் கொடுக்காத ஒரு பெரிய பாக்கியம் இல்லையா? நம்ம ஊர்ல எவ்வளவு பேர் இருக்காங்க, எத்தனை முஸ்லிம்கள் இருக்காங்க, எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க, எத்தனை கோடி பேர் இருக்காங்க, லட்ச லட்சமா சம்பாதிக்கிறவங்க இருக்கிறாங்க, கோடி கோடியா சம்பாதிக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு அல்லாஹ் நம்மளை தேர்ந்து கொண்டு வந்திருக்கிறான். எல்லா அமல்களையும் காட்டிலும் ஒரு சிறந்த அமலான உம்ராவுடைய பாக்கியத்தை கொடுத்துட்டான் இல்லையா? இன்ஷா அல்லாஹ் இஹ்ராமுடைய நிலையில நாம துவா செய்யறோம். மீண்டும் அல்லாஹ் இதை விட உயர்ந்த பாக்கியமான ஹஜ்ஜை நசீபாக்கணும். வரேன்னு சொன்னா எனக்கு இது சரியில்லை, எனக்கு அது பிடிக்கல, எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணாம், இங்க அதிகாரம் பண்றதுக்கு நம்ம வரல. காசு கொடுத்துட்டு வந்துட்டா எல்லாம் கிடைச்சிருமா?
அது கிடைக்காது.
நான் சொல்றேன், இதே காசை கொண்டு நீங்க போயிட்டு இந்த தெருவுல போயிட்டு ஒரு ரூம் வாங்க பார்ப்போம், ஒரு ரூம் எடுங்கள பார்ப்போம்.
வாங்க முடியாது.
நீங்க தனிப்பட்ட முறையில ஒரு ரூம் எடுக்க முடியாது, தனிப்பட்ட முறையில நீங்க சாப்பிட முடியாது. இதே மக்கால போயிட்டு நீங்க எங்க போய் இட்லி தோசை கேட்டாலும் கிடைக்காது. ஏங்க என்கிட்ட காசு இருக்குது, நான் வாங்கிட்டு வேணா வாங்க முடியுமா?
முடியாது.
என்ன என்ன இது முடியுமா?
முடியாது.
இங்கேயே இருக்கிற நாங்க இட்லி தோசை சாப்பிட முடியாது, எந்த கடையிலும் கிடைக்காது. நம்ம ஊர் சாப்பாடு இருக்குல்ல, ஒயிட் ரைஸ், சாம்பார், கறி குழம்பு, உங்களுக்கு இங்க ஏற்பாடு செய்யுது, கொண்டு வருது.
இதான் கிடைக்கும். ஆமா, ஏற்பாடு செஞ்சு
இரவு பகலாக இதுக்குன்னு ஆட்களை வச்சு சமைக்க வச்சு சுட சுட சாப்பாடு அந்தந்த நேரத்துக்கு கொண்டு வந்து இங்க சேர்க்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆஹ் ஏன் சொல்றேன்னா, காசை கொண்டு வந்துட்டோம், கொடுத்துட்டு வந்துட்டோம், எங்களுக்கு எல்லாம் கிடைச்சிரும், நான் காசு கையில வச்சிருக்கிறேன், எல்லாம் வாங்கிடலாம்னா முடியாது. அது இல்லை, அது இல்லை. நம்மளுடைய நோக்கம் என்னங்க? ஏன் வந்தோன்னு மறந்துடுறாங்க ஹாஜிங்க. உம்ராவுக்கு வந்துட்டு என்ன நோக்கத்துக்காக, எந்த இபாதத்துக்காக, எந்த அமலுக்காக வந்தோமோ அதை மட்டும் விட்டுட்டு இது எல்லா வேலையும் செய்யறாங்க. போங்கறியா, துவா செய்யுங்க, துவா செய்யுங்க, அம்மாடியோ மக்காவுக்கு போறீங்க, மதீனாவுக்கு போறீங்க, என்ன செய்யுங்க சொன்னாங்களா இல்லையா? எல்லாரும் சொல்லிதானே அனுப்புனாங்க. ஏன்? இந்த பூமியில கேட்கிற துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும், இந்த பூமியில கேட்கிற துவாக்கள் கபூலாகப்படும். ஏன்னா இங்க இருக்குது குர்ஆன் இறங்கி இருக்குது. நம்ம ஊர்ல குர்ஆன் ஓதுறோமே, அந்த குர்ஆனுடைய ஆயத்துக்கள் எல்லாம் எங்க இறக்கணும்? இந்த மக்கால இறக்கணும், இந்த மதீனால இறக்கணும். பரக்கத்தான பூமியாக உலகத்துல அல்லாஹ் இந்த இடத்துல தேர்ந்தெடுத்திருக்கான். கோடி கணக்குல நன்மைகளை சம்பாதிக்கிற இடம் இந்த எந்த இடங்க? கோடி கணக்குல சொல்ல மாட்டேங்கிறீங்களா?
கோடிக்கணக்கில் சம்பாதிக்க இடம் இது.
என்ன சம்பாதிக்கிற காசா?
காசு இல்லை, நன்மை.
நன்மையை சம்பாதிக்கிற இடம். இந்த மாதிரி பரக்கத்தான இடத்தை அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்தானா இல்லையா? அதுக்கு அல்லாஹ் பிடிப்பான். ஏன் சொல்றேன்டா, அதுக்கு என்ன செய்வான் அல்லாஹ்? ஒரு புடி பிடிப்பான். மக்காவுக்கு போற பாக்கியத்தை கொடுத்தல்ல, மதீனாவுக்கு போற பாக்கியத்தை கொடுத்தல்ல, அமல் செய்யறதுக்கு தானே அந்த வாய்ப்பை கொடுத்தேன், வீணாக்கிட்டியப்பா, வீணாக்கிட்டியப்பா.